கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை ஒரு பாவத்தின் வாழ்க்கை. நாங்க எல்லாருமே பாவத்துக்கு அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் ஒரு மாயையான உலகம். இந்த மாயையான உலகத்துல இன்னைக்கு நாங்க அனைவருமே எங்களுடைய சுய இச்சையில், சுய மாம்சத்தில் உலக பிரகாரமான காரியங்களை செஞ்சு கொண்டு பாவம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க வேதத்துல ரோமர் 6ஆம் அதிகாரத்தை நீங்க முழுவதுமாக வாசிச்சு தியானிக்கிற பொழுது உங்களுக்கு தெரியும். அதே அதிகாரத்துல 6ஆம் அதிகாரம், ரோமர் 6ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நாம தியானிக்கிற பொழுது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். அப்ப என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல நாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை ஒரு மாயையான வாழ்க்கை. இது நிரந்தரம் இல்லை. இந்த வாழ்க்கை ஒரு போலியான வாழ்க்கை, ஒரு பாவத்தின் வாழ்க்கை. நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால உண்டாகிற ஒரு நித்திய ஜீவன், அதாவது நிரந்தரமான ஜீவன், உயிர், நிரந்தரமான வாழ்க்கை பரலோகத்துல தான் இருக்குது. இந்த பூலோகத்துல நாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஒரு மாயை, ஒரு பொய்யான வாழ்க்கை, ஒரு பாவத்தின் வாழ்க்கை. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தரம் மரிச்சாரு. அப்ப பாவத்துக்கென்று மரிச்சு தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அதே போல நாங்களும் இன்றைக்கு பாவத்துக்கென்று மரிச்சு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம் என்று நாமளும் இன்னைக்கு விசுவாசிக்கணும். நாமளும் இன்னைக்கு அதை நம்பணும், அதை எண்ணணும். அதனால தான் இன்னைக்கு நம்ம பரலோகம் போக முடியும். ஏன்னு சொன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர நம்ம பரலோகம் போய்விட முடியாது. நாம் இன்னைக்கு அந்நிய தெய்வங்கள், அந்நிய விக்கிரகங்கள், இதுகளால நம்ம வணங்குறதுனாலயோ, இதுகளுக்கு நாம கிரியை செய்யறதுனாலயோ நம்ம இன்னைக்கு யாருமே பரலோக ராஜ்யம் போய்விட முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவராலேயே நம்ம பரலோக ராஜ்யம் போகலாம். அவரால் மாத்திரமே இது முடியும். அப்ப அதனால நாங்க இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ எங்களுடைய சொந்த இரட்சகராக நாங்க இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளணும். அவர்தான் இன்னைக்கு எங்களுடைய இரட்சகர். அப்ப அவரை நாங்க இன்னைக்கு எங்களை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிற பொழுதுதான் நாங்க பரலோகம் போவதற்கான அந்த வழிவாசலை அவர் எங்களுக்கு திறந்து கொடுக்கிறார். அதனால அன்பு சனமே, நீங்க இன்னைக்கு இந்த பாவத்துக்கு மேல பாவத்தை செஞ்சு இந்த பரலோகம் போறத நீங்க தடை பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
ஏன்னு சொன்னா இங்க நம்ம இந்த வாழ்ற வாழ்க்கை வந்து நமக்கு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. பரலோகத்துலதான் நமக்கு நிரந்தரமான வாழ்க்கை அங்கதான் இருக்குது. இந்த நம்மளோட சரீரம் இது வந்து மண்ணினால உருவாக்கப்பட்ட ஒரு சரீரம். நம்மளோட மரணம் வரைக்கும், நம்மளோட மரணம் நமக்கு சம்பவிச்சுன்னு சொன்னா நம்மளை கொண்டு மண்ணில் புதைச்சிடுவாங்க. இந்த சரீரமும் மண்ணினால உருவாக்கப்பட்ட இந்த சரீரமும் மண்ணோட மண்ணா போயிடும். ஆனா நமக்குள்ள இருக்கிற ஜீவன், நம்மளோட உயிர், நம்மளோட ஆத்மா வந்து நம்மளோட உடலை விட்டு வெளியே போய் அது பரலோகத்துக்கு போயிடும். அது பரலோகத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம விசுவாசிக்கணும். அவரை நம்மளோட சொந்த ரட்சகரா நாம ஏற்றுக்கொள்ளணும். அவரா தவிர வேறு யாராலையுமே நம்ம பரலோகம் போய்விட முடியாது. அன்பு சனமே, நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு நமக்காக, நம்மட பாவத்துக்காக மரிச்சிருக்கிறார். உங்களுக்கு தெரியுமில்லவா? சிலுவை சுமந்திருக்கிறார், நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், அடிகள், உதைகள், இதெல்லாம் பட்டிருக்கிறார் நமக்காக. நம்ம பரலோகம் போகணும் என்றதுக்காக இன்றைக்கு அந்த உன்னதமானவர், அந்த பரிசுத்தர் நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறாரே. அப்ப நாம இன்னைக்கு அவர வழியில நாம நடந்து சுதந்திரித்துக் கொள்ளணும். இந்த பரலோக ராஜ்யம் நமக்குரியது. நாம பாவம் செஞ்சோம்னு சொன்னா அந்த பாவம் நம்மளை பரலோக ராஜ்யம் கொண்டு போகாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்த கற்பனைகள் இதன்படி நம்ம நடப்போமாக இருந்தால் நிச்சயமா நாங்க இன்னைக்கு பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.